சென்னையில இரவு மெதுவா இறங்குறது. ஒரு காலத்துல பரபரப்பாக இருந்த தெருக்க இப்போது அமைதியில மூழ்கியுள்ளன. காற்றே ஒருவித பட்டம் தலைவிரிச்சாடுகிறது. அர்ஜுன் ஒரு இளம் மெக்கானிக் கவலையுடன் காணப்படுகிறார். அவருடைய தங்கை அனு காணாமல் போய்விட்டா.
என் தங்கை எங்கே போயிருப்பா?
அணுவை தேடி அர்ஜுனின் பயணம் நகரத்தின் இருட்ட பகுதிக்குள் அழைத்துச் செல்கிறது. அபாயகரமான மனிதர்களை அவர் எதிர்கொள்ள வேண்டி கட்டாயம் ஏற்படுகிறது. நிழல்கள் இயங்கும் மனிதர்கள், அணுவின் காணாமல் போனதன் ரகசியத்தை அறிந்த மனிதர்கள். நான்காவது அத்தியாயம். அர்ஜுனுக்கு ஒரு மர்மமான செய்தி வருவது தொடங்குது.
நேரம் ஓடிக்கிட்டே இருக்குது.
பயம் அவன் இதயத்தை கெருது. அணுவுக்கு நேரம் முடிஞ்சு கொண்டிருக்குது என அவனுக்கு தெரியும். அந்த செய்தியா அவன் புரிந்து கொள்ள வேண்டும்.
இதுக்கிடையில மாயா ஒரு துப்பை பின்தொடர்கிறார். அது அவரை நகரத்தின் உயர் வகுப்பினருக்கான ஒரு இரவு விடுதிக்கு அழைத்து செல்கிறது. அவள் மிகவும் கவனமாயிருக்க வேண்டும். ஒரு தவறான நகர்வு அவளை மற்றும் அர்ஜுனை ஆபத்தில தள்ளக்கூடும்.
அர்ஜுன் இறுதியா குறியீட்டை உடைக்கிறார். செய்தி அவரை ஒரு கைவிடப்பட்ட குடோனுக்கு அழைத்து செல்கிறது. அவருக்குள் நம்பிக்கை தூளி விடுகிறது. அனு இங்குதான் பிடிச்சு வைக்கப்பட்டிருப்பாளோ.
அனு, நீ இருக்கு நான் நம்புறேன். ஏய்,
ஆனா ஒரு கண்ணி அவருக்கா காத்திருக்குது. அவருக்கு நெருக்கமான ஒருவர், அவர் நம்பிய ஒருவர் அவரை காட்டி கொடுத்திருக்கிறார். அணுவின் காணாமல் போனதன் பின்னணியில் இருக்கும் சூத்திரதாரி தெரிய வருகிறார். அதிர்ச்சி அதிகமா இருக்கிறது. ஐந்தாவது பகுதி, பொய்யான நம்பிக்கை, உண்மையான ஆபத்து. இந்த கதையின் முக்கியமான திருப்பம் இப்போது ஆரம்பமாகுது.
அர்ஜுன், வேண்டாம், என்ன கேள், இது ஒன்னி.
அர்ஜுன் ஒரு கண்ணியில சிக்க போகிறார் என்று உணர்ந்தார். மாயா குடோனுக்கு ஓடுகிறார். அவ இதை தடுக்க வேண்டும் என்று உறுதியா இருக்கிறார்.
தயவு செய்து நான் சரியான நேரத்தில் அங்கு செல்ல வேண்டும். அர்ஜுனை காப்பாத்த வேண்டும்.
அவர் அங்கு சென்ன சரியாக அதே நேரத்தில அர்ஜுன் பிடிபடதை பார்க்கிறார். அவளுடைய இதயம் படபடக்குது. அவள் இதை தடுக்க முடியுமா என்று பயப்படுகிறார்.
நிறுத்த அவரை விடிது தவு.
துரோகியை அவ எதிர்க்கிறார். ஒரு பதட்டமான மோதல் நிகழ்கிறது. வார்த்தைகள் பரிமாறப்படுகின்றன. நஞ்சு மற்றும் துரோகத்தா நிரம்பியுள்ளன. மாயா தன்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறார்.
நீ எப்படி இதை செய்யலாம்? நான் உன்னை நம்பினேன், நீ என்ன ஏமாத்தினா?
சதியின் ஆழத்த மாயா உணர்கிறார். இது அவள் நினைத்ததை விட மிக பெரியது. அவள் இதை எப்படி சமாளிப்பதுன்னு தெரியவில்லை.
இது இது நான் நினைத்தது விட மிகவும் மோசமானது. நான் என்ன செய்ய போறேன்?
ஆறாவது பகுதி இருள ஒரு பிரகாசம். இருளின் மத்தியில் ஒரு சிறிய ஒளி நம்பிக்கையை தருது.
நான் சண்டையிடாம தோற்று போக மாட்டேன். என் மனதை உறுதியுடன் நான் போராட தயாரா இருக்கிறேன்.
எல்லா நம்பிக்கையும் போய்விட்டது என்று தோணும் போது ஒரு சிறிய நம்பிக்கை கிடைக்கிறது. அர்ஜுன் ஒரு தைரியமான செயலா தன்னைத்தானே விடுவிச்சுக் கொள்ளார். தன்னை பிடிச்சவர்களை எதிர்த்து போராடுகிறார். அவன் தன்னுடைய சக்தியை முழுமையா வெளிப்படுத்துகிறார்.
இதை வாங்கிக் கொள்ளுங்க. நீங்க என்ன அடக்க முடியாது.
மாயா சண்டையில் இணைகிறார். அவருடைய நகர்வுகள் விரைவாகவும் துல்லியமாகவும் இருக்கின்றன. குடோன் ஒரு குழப்பமான இடமாக மாறுகிறது. அவள் அர்ஜுனுக்கு உதவ இருவரும் இணைந்து எதிரிகளை எதிர்க்கிறார்கள்.
நான் உன் பின்னாடியே இருக்கிறேன் அர்ஜுன். உன்னை விடுவிக்க நான் வந்திருக்கிறேன்.
ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு முனகலும் பெரிய வெறுமையில் எதிரொலிக்கிறது. அந்த இடத்தின் மன்னம் எதிரியின் பயத்தை அதிகரிக்கிறது.
நான் இதை செய்ய முடியும் மாயா. நான் நமக்கு தனிவதை மாத்திரம் துணிச்சடுவோம்.
ஏழாவது பகுதி சுவர்கள் நெருங்கின்றன. இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் அர்ஜுன் மற்றும் மாயா தப்பிக்க முடியாமல் சிக்கியுள்ளனர். அவர்களின் துணிச்சலான முயற்சிகள் இருந்தபோதிலும் அர்ஜுன் மற்றும் மாயா எண்ணிக்கையில் குறைவாக இருக்கிறார்கள். எதிரிகள் நெருங்குகிறார்கள். அவரின் முங்கள் கோபத்தால் சிதைந்து காணப்படுகின்றன. சூழ்நிலை நம்பிக்கையறதா தெரிகிறது. அவர்கள் தப்பிக்க வழி இல்லாமல் சிக்கியுள்ள அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை தருகிறது.
பொது அது என்ன சத்தம் கேக்குது? அது நம்ம காப்பாத்துமா?
போலீஸ் இதுதான் அவரின் பாதுகாப்பா இருக்குமா? அவரை நம்பிக்கையினை எதிர்பார்க்கிறாங்க.
அப்படித்தான் இருக்க வேண்டும். இதுதான் நமக்கு கிடைச்ச ஒரே வாய்ப்பு. நம்மை காப்பாத்த அவர்களே வருகிறார்கள்.
பொறு மாயா, உதவி வருகிறது. நம்மை காப்பாற்ற அவர் இருக்கிறார். நாக்காதே.
எட்டாவது பகுதி உண்மையின் திருப்பம். போலீசாரின் வரை குற்றவாளிகளை அச்சத்தில் ஆழ்த்துகிறது. அவர்கள் எலிகளை போல சிதறி ஓடுறார்கள், நிழல்களை மறைந்து விடுறாங்க. கூடம் அமைதியாகுது.
ஆனா நீ எங்கும் இல்லை. சூத்திரதாரி தனது கைதியுடன் தப்பித்து விட்டான்.
சண்டை இன்னும் முடியவில்லை.
ஒன்பதாவது பகுதி ஒரு உயிர் தராசில். அர்ஜுன் நொறுங்கி போய் நம்பிக்கை குறைஞ்சு விடுது. தனது தங்கையை காப்பாத்தாற்ற தவறிடு விட்டதா உணர்கிறார்.
மாயா அவருக்கு ஆறுதல் சொல்ல முயற்சிக்கிறார். ஆனால் அவருடைய வார்த்தைகள் அவருக்கு கேட்கவில்லை. நேரம் ஓடிக்கிட்டிருக்குது என்று அவளுக்கு தெரியும். அணுவின் உயிர் ஆபத்தில் இருக்குது.
பத்தாவது பகுதி நம்பிக்கையின் இறுதி நிலை. நான்காவது அத்தியாயம் முடிவடையும் போது மாயா ஒரு முக்கியமான துப்பை கண்டுபிடிக்கிறார். அனு எங்கே இருக்கிறா என்ன கண்டுபிடிக்க ஒரு துப்பு. நம்பிக்கை மீண்டும் துளி விடுது.
அத்தியாயம் ஒரு பரபரப்பான திருப்பத்துடன் முடிகிறது. இந்த துப்பு அணுவை காப்பாத்த போதுமானதா? அல்லது இருள் அவளை விழுங்கிடுமா?
பதினோராவது பகுதி, கனவு உடைஞ்சு போறது. ஒரு பரபரப்பான கிளைமாக்ஸுக்கான மேடை தயாரானது. அர்ஜுன் மற்றும் மாயா களைப்படைந்தவர்களா இருந்தாலும் அணுவை கண்டுபிடிக்க மும்பை வீடு உறுதியா இருக்கிறாங்க. நேரம் ஓடிக்கிட்டு இருக்கிறது.
பிரேக்கிங் பேட் நான்காவது அத்தியாயம் பார்வையாளர்களை ஆசனத்தின் விளிம்பில் அமர வைக்குது. பரபரப்பு அதிகமா இருக்குது. நாடகம் தீவிரமா தீவிரமா இருக்குது.
அடுத்த அத்தியாயத்திற்காக மக்க ஆவலுடன் காத்திருக்கிறாங்க. கனவு இன்னும் முடிய.